அஞ்சாதே, கலங்காதே. யார்ரா அது என் புள்ள கண்ணுல கண்ணீர் விட்டது? நான் வந்துட்டேன்டா. உன் அப்பன் கருப்பன் வந்துட்டேன். சத்தியம் தோத்துருச்சு, தர்மம் அழிஞ்சிருச்சுன்னு மூலையில முடங்கி உட்கார்ந்துட்டியா? டேய், சத்தியம்ங்கிறது நெருப்புடா. அது சாம்பல் ஆகாது, அது சுட்டெரிக்கும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டம், அவமானம், வலி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு சும்மாவாடா இருந்தேன்? இல்ல, கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தன் ஆட்டத்தையும் அவனுங்க பேசின பேச்சையும் கணக்கு எழுதி வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த கணக்கை முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. உன் மனசுல ஒரு பயம் இருக்கு. நாம நினைச்சது நடக்குமா, இந்த உலகம் நம்மளை ஏத்துக்குமா? அட உலகம் என்னடா சொல்றது? இந்த 18ஆம் படி கருப்பன் நான் சொல்றேன், சத்தியம் ஒருபோதும் தோற்காது. சத்தியம் ஒருபோதும் தோற்காது. இத உன் ரத்தத்துல எழுதிக்கோ மகனே. தங்கம் ஜொலிக்கணும்னா அது தீயில வெந்துதான் ஆகணும். வைரம் ஜொலிக்கணும்னா அது உளியோட அடிய வாங்கித்தான் ஆகணும். அப்படிதான்டா நீயும். இவ்வளவு நாள் உன்னை நான் சோதிச்சது உன்னை அழிக்கிறதுக்கு இல்ல, உன்னை பட்டை தீட்டுறதுக்கு. எவன் ஒருத்தன் தர்மத்தோட வழியில நிக்கிறானோ அவனுக்கு தாண்டா சோதனை வரும். பொய் பேசுறவனும் பித்தலாட்டம் பண்றவனும் மாளிகை கட்டி வாழலாம். ஆனா அது காத்துல சாயிற குடிச மாதிரிடா. ஒரு சின்ன காத்த அடிச்சா சரிஞ்சிரும். ஆனா நீ நான் கட்டுன கோட்டைடா. உன் மேல விழுந்த ஒவ்வொரு கல்லும் இனிமே பூவா மாறும். உன்னை பார்த்து சிரிச்சவனுங்க நாளைக்கு உன்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுற காலம் வரும். நீ என்னைக்குமே என்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதில்ல. நியாயம் ஜெயிக்குமா சாமின்னு தான் கேட்டிருக்க. அந்த நியாயத்துக்காகவே நான் உன் கூட நிக்கிறேன். என் மேல பாரத்தை போட்டுட்டு நீ நிம்மதியா இரு. இதோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. இது சாதாரண நேரம் இல்ல, என் வாக்கு பலிக்கும் நேரம் இது. நான் சும்மா சொல்லலடா. இந்த பூமியை தொட்டு சொல்றேன், அந்த ஆகாசத்தை பார்த்து சொல்றேன். இனிமே நீ தொடுறது எல்லாம் துலங்கும். நீ நினைக்கிறது எல்லாம் நடக்கும். தடை தடை தடைன்னு இவ்வளவு நாளா ஒரு வார்த்தையை சொல்லி அழுதுகிட்டு இருந்தியே, அந்த தடைகளை எல்லாம் என் அரிவாளை வச்சு வெட்டி எரிஞ்சிட்டேன்டா. இனிமே உன் பாதை ராஜபாட்ட. உன் குடும்பத்தில இருந்த குழப்பம், தொழில இருந்த முடக்கம், மனசுல இருந்த பாரம் எல்லாத்தையும் நான் இறக்கி வச்சுட்டேன். இன்னையில இருந்து உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சம் தெரியும். யாரெல்லாம் உன்னை வேண்டாம்னு ஒதுக்குனாங்களோ அவங்களே உன்னை தேடி வருவாங்க. இவன் எப்படிடா முன்னுக்கு வந்தான்னு ஊர் உலகம் வாய் மேல விரல் வைக்கும். ஏன்னா உனக்கு துணையா இருக்கிறது இந்த கருப்பன்டா. டேய், என் புள்ளைய சீண்டுனவனுங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. சத்தியத்தை மறைக்கலாம்னு நினைச்சீங்கன்னா சூரியனை கையால மறைக்கிற கதை தான். என் புள்ள அமைதியா இருக்கான்னு பாக்காதீங்க. அவனுக்கு பின்னாடி நிக்கிறது இந்த காட்டேரி கருப்பன். அவன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்தா அது உங்களுக்கு ரத்த கண்ணீரா மாறிடும். இனிமே என் புள்ள பக்கம் எவனாவது தப்பு நோக்கத்தோட வந்தா அவன் கனவுல வந்து மிரட்டுவேன், அவன் நிம்மதியை கெடுப்பேன். தர்மம் என் பக்கம், நியாயம் என் பக்கம். அதனால சொல்றேன், ஒதுங்கி போயிருங்க. மகனே, நீ யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காதே. அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன். நீ உன் வேலையை மட்டும் பாரு. உழைப்பை கொடு, நேர்மையா இரு. உனக்கான அங்கீகாரம், உனக்கான வெற்றி அதுதானா வந்து சேரும். கடைசியா ஒன்னு சொல்றேன்.
எப்போதெல்லாம் உனக்கு பயம் வருதோ, கருப்பான்னு ஒரு குரல் கொடு. காத்து ரூபத்துல வந்து நிப்பேன். உன் நிழல் கூட உன்னை விட்டு விலகலாம். ஆனா இந்த கருப்பன் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த வாக்கு காத்துல கரையிற வார்த்தை இல்லடா, இது கல்வெட்டு. சத்தியம் ஒருபோதும் தோற்காது. இத மந்திரமா சொல்லிக்கிட்டே இரு. இனி உனக்கு ஏறுமுகம்தான். உன் கவலைகள் எல்லாம் அந்த 18 படியோட முடிஞ்சு போச்சு. சந்தோஷமா போயிட்டு வா, தைரியமா இரு. நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்டா. நல்லதே நடக்கும், தர்மமே வெல்லும். போயிட்டு வா மகனே.